கலித்தொகை - நெய்தற் கலி தெரி இணர் ஞாழலும் தேம் கமழ் புன்னையும் புரி அவிழ் பூவின கைதையும் செருந்தியும் வரி இமிறு இமிர்ந் ஆர்ப்ப விருந் தும்பி இயைபு ஊத சேர் மிகு நேமியான் தார் போல பெருங் கடல் வரி மணல்வாய் சூழும் வயங்கு நீர் தண் சேர்ப். கொடும் கழி வளைய குன்று போல் வால் இக்கர் நடுங்கு நோய் தீர நின் குறி வாய்த்தாள் என்பதோ, கடும் பனி அறல் இகு கயலேர் கண் பனி மல்க இடும்பையோடு இணைபு ஏங்க இவளை நீ துறந்ததை. குறி இன்றிப் பலநாள் நின் கடுந் திண் தேர் வரு பதம் கண்டு எரி திரை இமிழ் கானல் எதிர் கொண்டாள் என்பதோ, அறிவு அஞர் உழந்து ஏங்கி ஆய நலம் வறிதாக செறி வளை தோள் ஊற இவளை நீ துறந்ததை. காண்வர இயன்ற இக் கவின் பெரு பனித் துறை யாமத்து வந்து நின் குறி வாய்த்தாள் என்பதோ, வே நலம் இழந்த தோள் விளங்கு இழை பொறை ஆற்றாள் வாழ் நுதல் பசப்பு ஊற இவளை நீ துறந்ததை. அதனால் இறை வளை நெகிழ்ந்த எவ்வ நோய் இவள் தீர. உரவு கதிர் தேரும் என ஓங்கு திரை விரைபு தன் கரை அமல் அடும்பு அளித்தாங்கு உரவு நீர்ச் சேர்ப்ப. அருளினை அளிய. அழகிய கொத்துக்களைக் கொண்ட ஞாழல் பூக்களும் தேன் மணக்கும் புன்னை மலர்களும் இதழ்கள் விரிந்த தாழம்பூக்களும் செருந்திப் பூக்களும் உள்ள இடத்தில் கோடுகளைக் கொண்ட வண்டுகள் ஆரவாரம் செய்ய பெரிய தும்பிகள் ஒன்று சேர்ந்து ஊதுகின்றன. போரில் வல்ல சக்கரப்படையை உடைய திருமாலின் மாலை போல பெரிய கடல் வரிசையான மணல் பரவிய கரையைச் சூழ்ந்து வருகிறது. இத்தகைய ஒளி மிகுந்த நீரையுடைய குளிர்ந்த கடற்சோலையைச் சேர்ந்த தலைவனே! வளைந்த உப்பங்கழிகள் சூழ்ந்த குன்று போன்ற வெண்மையான மணல் மேட்டில் உன்னோடு சேர்ந்ததால் இவளுடைய நடுங்க வைக்கும் பிரிவுத் துன்பம் நீங்கியது என்பதாலோ, இவளுடைய கயல் மீன் போன்ற கண்கள் அருவி நீர் போல கண்ணீர் சொரிய துன்பத்துடன் வருந்தி ஏங்கும்படி இவளை நீ கைவிட்டாய். நீ வருவதாக எந்தக் குறிப்பும் சொல்லாமல் பல நாட்களாக உன்னுடைய வேகமான வலிமையான தேர் வரும் வழியைப் பார்த்துக் காத்திருந்து அலைகள் மோதும் ஓசை நிறைந்த கடற்காட்டில் உன்னை எதிர்கொண்டாள் என்பதாலோ, இவளுடைய அறிவு கலங்கும் துன்பத்தால் வருந்தி சிறந்த அழகு குறைந்து போக இறுக்கமாக இருந்த வளையல்கள் தோள்களில் கழன்று விழும்படி இவளை நீ கைவிட்டாய். எல்லோரும் பார்க்கக்கூடிய இந்த அழகிய குளிர்ந்த துறையில் நள்ளிரவில் வந்து உன்னுடைய குறிப்பை ஏற்று உன்னோடு சேர்ந்தாள் என்பதாலோ, இவளுடைய மூங்கில் போன்ற அழகிய தோள்கள் தங்கள் பொலிவை இழக்க ஒளிவீசும் அணிகலன்கள் பாரமாகத் தாங்க முடியாமல் ஒளி பொருந்திய நெற்றியில் பசலை நோய் பட இவளை நீ கைவிட்டாய். ஆகையால் மணிக்கட்டில் உள்ள வளையல்கள் கழலும் துன்பம் இவளுக்கு நீங்க வலிமையான கதிரவன் சுடும் என்று எண்ணி உயரமான அலைகள் விரைந்து வந்து தன் கரையில் அடர்ந்துள்ள அடப்பங்கொடிக்கு நீர் பாய்ச்சுவது போல வலிமையான நீரையுடைய கடற்சோலையைச் சேர்ந்த தலைவனே!
நீ இவளுக்கு அருள் செய்ய வேண்டும். இவள் பாவம். சுருக்கம்: தலைவன் பிரிந்ததால் தலைவி பெரும் துயருற்று கண்ணீர் சொரிந்து உடல் மெலிந்து அழகிழந்து வளையல்கள் கழன்று பசலை நோய் பீடிக்கப்பட்டு வாடுகிறாள். உன்னோடு சேர்ந்த போதும் உனக்காகக் காத்திருந்த போதும் அவளை கைவிட்டது நியாயமில்லை. ஆகையால் கடற்கரைச் சோலையின் தலைவனே, பாவம் இவளுக்கு அருள் செய்து இவளுடைய பிரிவின் துன்பத்தை போக்க வேண்டும். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.